ரெட்பிக்ஸினுடைய நிறுவனர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய மனைவி இன்றைக்கு மனப்பூர்வமாக மன்னிப்பு கோரியிருக்கிறார். இந்த மன்னிப்பு கோருவதற்கு ஏன் இவ்வளோ நாள்? அவர் வந்து போலீஸ் அவர்கள் அவர்களை அழைத்து உள்ளே சென்ற பொழுதும் கூட இதே நிலைமை இன்னொரு பத்திரிகையாளருக்கும் வரும் அப்படின்னு சொல்லி தான் போனாரே தவிர நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் போகலை. ஸோ இப்போ மன்னிப்பு கேட்க என்ன காரணம்? இதே ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய மனைவி ஷேன் ஃபெலிக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன், அவங்களுடைய பேர் மறந்துட்டேன். அவங்க முன்னாடி பேசிய பேச்சுக்கெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். அதை தொடர்ந்து சவுக்கு சங்கரனுடைய சொத்து நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு மேலேயாங்க. எப்பா மெர்சல் ஆயிட்டேன். ஒரு யூடியூபரு ஒரு அரசு வேலையில், அதாவது அப்பா மூலியமாக கிடைக்கப்பட்ட வேலைன்னு சொல்லப்படுது, தன்னுடைய தோழிக்கு, ஆசை தோழிக்கு பத்து கோடி ரூபாய்க்கு மேலெல்லாம் பங்களா வாங்கி கொடுத்ததாக வீரலட்சுமி அவர்கள் இன்றைக்கு புகார் கொடுத்துருக்குறாங்க. இப்படி பல வீடுகளும் பல சொத்துக்களும் இன்றைக்கி சவுக்கு சங்கரனுடைய பெயரில் இருக்கிறது அத்தனையும் வெளியே வந்திருக்கிறது. இதை முன்னாடியே போட்டாங்க. நான் இன்னைக்கு போட காரணம், இன்றைக்கி மீண்டும் வந்து வீரலட்சுமி அவர்கள் இந்த மாதிரி திரும்பவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க சவுக்கு சங்கர் மேலே. இப்படி நாலு ஒன்றுக்கு நாலு ஒன்றுக்கு அடுத்தடுத்த புதிய புதிய தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது சவுக்கு சங்கர் மேலே. அது மட்டும் இல்லாமல் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களும் இன்னைக்கு வசமாக சிக்கியிருக்கிறார். அவர்களையும் காவல்துறை கைது பண்ணியிருக்கிறது. அதை தொடர்ந்து அவர்களுடைய மனைவி இன்றைக்கு மன்னிப்பு கோரியிருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் சவுக்கு சங்கருடைய எத்தனை வீடுங்க, ஒரு மனுஷன் தங்குறதுக்கு ஒரு ரூம் போதுமாங்க? அதுவும் பத்துக்கு பத்தே ரொம்ப பெரிய இடங்க. எத்தனை கோடி ரூபாய்க்கு எத்தனை வீடுங்க? அத்தனை வீடையும் இந்த சவுக்கு சங்கர் அவர்கள் எங்கிருந்து வாங்கினார், ஏது பணம் அப்படின்ற கேள்வியோடு இந்த வீடியோ நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்காக புதுசு புதுசாக கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர், அதை அதுக்கு பிறகு பார்ப்போம். ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அந்த ரெட்ஃபிக்ஸினுடைய எடிட்டர் ஆசிரியர்னு சொல்லப்படுது. அதனுடைய ஓனர் வந்து அவருடைய மனைவின்னு சொல்லப்படுது. ஜென்ரல் மேனேஜர், ஹெச்ஆர் அவங்க தான் ரெண்டுமே பார்த்துக்கொள்வதாக சொல்லப்படுது. அவர்கள் வெளிப்படையாக இன்றைக்கு மனதுருகி மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்களாம். ஒரு ஒரு பெண், இந்த பெண்ணை வந்து அவதூறாக தன்னுடைய கணவன் பேசுவதற்கு உதாரணமாக இருந்திருக்கிறார். ஸோ இதை வந்து முன்னாடியே இவங்க பேசியிருந்தாங்கன்னா இவ்வளவு பெரிய வாதங்கள் ஏற்பட்டிருக்காது. ஓ ம நான் தப்பு செஞ்சவனை மன்னிக்கணும், அதை மறக்கணுன்றதை தாண்டி அவருடைய மனைவி என் என் புருஷனை க கைது பண்ணிட்டாங்க, எதுக்காக கைது பண்ணாங்க, ஏன் கைது பண்ணாங்க, அவர் என்ன பண்ணார் அப்படின்றதெல்லாம் பேசி கடைசியாக எண்ட் ஆஃப் the டே அங்கே உள்ள மூணு வக்கீல்கள், அதாவது ஃபெலிக்ஸினுடைய வக்கீல்கள் திருச்சியில் போயிட்டு பார்க்க போயிருக்கிறாங்க. பார்க்கும் பொழுது இந்த மாதிரி என்னுடைய மனைவி கிட்ட சொல்லி நீங்கள் போய் மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள், இந்த மாதிரி தெரியாமல் தவறுதலாக பண்ணிட்டோம், இனிமேல் அதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லி மன்னிப்பு கோர சொல்லுங்கன்னு சொல்லி இன்றைக்கி அவர்கள் ஒரு ரெண்டு நிமிடம் அளவுக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருக்கிறாங்க. அவர்களுடைய மனைவி ஜெயின் ஃபெலிக்ஸ் அவர்கள். அவர்கள் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் பேசுறதுக்கு என்னுடைய கணவர் வந்து கேள்வி கேட்டது, அதனால தான் கணவரை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இன்னும் நடக்காது, ஏன்னா ஒரு பெண் காவல் அதிகாரிகளை இந்த மாதிரி அவதராக பேசுறது தப்பு தான் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒரு வீடியோவில் மன்னிப்பு கோரியிருக்கிறாங்க. பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் போலீஸ்கார்கிட்ட கொஸ்டின் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த பெண்மணி திடீர்னு ஒரு பொட்டி பாம்பாக அடங்கி ஒரு சைலண்டாக அப்படியே நாசுக்காக வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போது உள்ளேருந்து என்ன செய்தி வந்தது அப்படின்றது தெரியல. அவங்க என்ன சொல்கிறாங்க, மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லி என்னுடைய கணவர் சொன்னதாக தான் சொல்லப்படுது. அதற்கு பின்னாடி என்ன நடந்தது, அதுக்கு முன்பு என்ன நடந்ததுன்றது தெரியலை. மேபி அடுத்தடுத்த நகர்வுகளில் வெளியே வரும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி அந்த வீடியோவை நாங்கள் வந்து ப்ரைவேட்டில் கூட போட்டுட்டோம், இனி அதை வந்து யாரும் பார்க்க முடியாதுங்க. இவ்வளவு பேர் பார்த்து இத்தனை வழக்குகள் போட்டு சவுக்கு சங்கர் உள்ளே போயாச்சு, உங்களுடைய மா கணவன் உள்ளே போயாச்சு, இனிமேல் யார் பார்த்தா என்ன பார்க்கலாம் என்னங்க அப்படின்ற ஒரு நிலைமைக்கு இங்கே வந்திருக்கிறோம். ஸோ இவர்களுடைய இந்த நாடகம் எவ் எது வரைக்கும் அரங்கேறி இருக்கிறது அப்படின்றத பார்த்துருக்கலாம். சின்ன விஷயங்க, அந்த மாதிரி வீடியோவில் பேசிட்டார். ஒன்று, ஒரு ஆப்பனண்ட்லேருந்து கேள்வி கேட்கக்கூடிய நபர், சார் இது தப்பு, முடிஞ்சு போச்சு, பேச வேணாம், இவர் மேலேயும் வழக்கில் அவர் மேலேயும் வழக்கில் முடிஞ்சிருக்கும் இல்லையா? அதை தாண்டி இன்டர்வியூ முடிஞ்சிருச்சா இல்லை யூ ஒரு எடிட் அந்த இதில் உட்காரும்போது அதை செக் பண்ணும் பொழுது ஒரு கியூசி பார்க்கும் பொழுது அந்த இடத்தையாவது அவர் என்ன பண்ணால் நறுக்கி தூக்கிக்கலாம், வேணாம் இது கான்ட்ரவர்சி ஆகும்னு சொல்லி தூக்கியிருக்கலாம். ஆனால் இந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காரு, அதை பற்றி எதையுமே வந்து கவலையே படலை, போனால் போகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்ததாக சொல்லப்படுது. இதில் நான் அதிர்ந்த விஷயம் என்னென்னா, சவுக்கு சங்கர்கிட்ட ஏறக்குறைய நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு மேலே சொத்துக்கள் மட்டுமே இருக்குது, அதுவும் அசையா சொத்துக்கள் மட்டுமே இருக்குது அந்த மாதிரி சொல்லப்படுதுங்க. நூற்றி இருபது கோடிக்கு மேலே சொத்துக்கள் இருக்குன்னா அப்போ செலவு பண்ணது எவ்வளவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதே சவுக்கு சங்கர் அவருடைய மனைவிக்கு இப்போ அதாவது டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க, டைவர்ஸ் வரலை, அந்த மனைவிக்கு மா ஒரு அந்த மனைவி சவுக்கு சங்கருக்கும் அவருடைய நிலா அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கும், நிலா செந்தாமரை கண்ணன் நினைக்கிற முழு பேர், அது முழு பேர் வரும். அவர்கள் வந்து ஒரு குழந்தை இருக்குது, அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குன்னு நினைக்கிறேன். ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, பெண் குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு இரண்டாயிரம் ரூபாய் மாதம் கொடுங்கன்னு சொல்லி நீதிபதி கிட்ட கேட்கும்பொழுது இவர் என்ன சொல்றாரு, என்னால் தர முடியாது, நான் அந்த அளவுக்கு ஒன்று சம்பாதிக்கலன்னு சொன்னவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை முதல் வாரத்தில் பத்து கோடி ரூபாய்க்கு டி நகரில் இருக்கக்கூடிய ஒரு வீடை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. தன்னுடைய தோழி என்று சொல்லக்கூடிய ஒரு நெருக்கமான தோல்வியாக. அந்த நெருக்கமான தோழி வந்து யார் என்னன்னு பேர் சொல்ல எதுக்கு நம்ம ரொம்ப இதாக போக வேணாம். அந்த தோழிக்கு பத்து கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு வீடு ஒன்று வாங்கி கொடுக்குறாப்புல. ரெண்டாயிரம் ரூபா பிள்ளைக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்ன சவுக்கு சங்கர் பத்து கோடி ரூபா எங்கேருந்து வந்ததுன்ற ஒரு கேள்வி. பல கோடி சொத்து வச்சிருந்த சவுக்கு சங்கர் இந்த பல கோடிக்கும் எப்படி இவர் அதிபதி ஆனார், ஏது இவ்வளவு பணம்? என்னென்னமோ வியாக்கானம்லாம் பேசினார்ல, வெங்காய பேச்சு என்னென்ன யார் யாரையோ பேசினார்ல. ஆனால் இன்னைக்கு அவருடைய அல்லம் செல்லமெல்லாம் வெளியே வந்திருக்கிறது. பாருங்கள், இதில் நக்கீரன் செய்தியில் வெளியிட்ட ஒரு செய்தி, அது நேற்றைக்கு வந்த செய்தி. நான் இன்றைக்கி தான் அந்த நியூஸை வந்து எடுத்து சரி இதோட மேட்ச் பண்ணி போட்டுடலாம், ரெண்டும் ரெண்டும் சிங்க் ஆகுன்ற மாதிரி தான் ஒரு பிளானு. ஸோ இதை நான் படிக்கிறேன் பாருங்கள். சொத்தின் மதிப்பு நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு மேலே இருக்குமா. சென்னையில் டி நகரில் பத்து கோடி மதிப்பில் வீடு, லீலா பேலஸில் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டார் ஹோட்டல் அருகில் இருக்கக்கூடிய விவிஐபி அப்பார்ட்மெண்ட்டில் இருபது கோடி ரூபாய்க்கு ஒரு அப்பார்ட்மெண்ட், எட்டாயிரத்தி அறநூறு சதுரடி கொட்டிவாக்கத்தில் வீடு நாற்பது கோடி ரூபா. மேத்தா நகரில் மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி இருபது கோடி ரூபா. மதுரவாயலில் கேரளா ஸ்டைலில் அங்கே அந்த வீடு நான் பார்க்குறேன், ஒரு மாதிரி ஆடி போயிட்டேங்க, அப்படி இருக்குது கேரளா ஸ்டைலில் அந்த வீடு. உள்ள பார் இருக்குங்களாங்களாம், உள்ள தியேட்டர் இருக்குங்கிறாங்களாம், உள்ள அந்த திண்ணை வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்த்தீங்களா, மண் வீட்டுக்கு நடுவில் மழை பெஞ்சா அவ்வளோ ஓப்பனாக இருக்கும்ல, அந்த வீடு சென்னையில் எவ்வளோக்குன்னா ஆயிரம் சதுரடி வந்து பத்து கோடி ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்காரு மனுஷன். மதுரவாயலில் ரமணியன் பில்டிங் முறையை வந்து ஏழு கோடி மதிப்பில் இரண்டு ஃப்ளாட்டுகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு பிஎம்டபிள்யூ காரு, ரெண்டு சொகுசு காரு, இனோவா கார் இப்போ தான் வாங்கினதாக சொல்லப்படுது. ஒரு மனுஷன் தூங்குறதுக்கு சரி குடும்பமும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, ஓகே, மனைவி மகளும் வந்து டைவர்ஸில் இருக்கிறாங்க, சட்டத்தின் பிரகாரம் டைவர்ஸ் கிடைக்கல, ஸோ அதனால் அவங்க இன்னும் டைவர்ஸ் பிரியலை, ஸோ பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவ்வளோதான். ஒரு ஆள் தூங்குறதுக்கு எதுக்கு இத்தனை கோடி ரூபாயில் வீடு? ஒரு ஆள் தூங்குறதுக்கு எதுக்கு இத்தனை வீடு? கேள்வி எலும்புமா எலும்பாதான்? எங்கிருந்து வந்தது சவுக்கு சங்கருக்கு இவ்வளவு பணம்? யார் கொடுத்தா சவுக்கு சங்கருக்கு இவ்வளவு பணம்? ஒரு சாதாரண ஒரு அரசு உத்தியோகத்தில் ஏதோ ஒன்று திருடி மாட்டிக்கிட்டதாக அவருடைய வேலை வந்து பறிக்கப்படுகிறது, வேலையை விட்டு கேஸ் ஆகுது, உள்ளே போகிறாரு, திருப்பி வேலை டிஸ்மிஸ் செய்யப்பட்டு வேலையை வந்து இழக்கிறாரு. மீண்டும் சவுக்கு மீடியான்னு சொல்லி இந்த மாதிரி யூடியூப்களில் பேசி சவுக்கு மீடியான்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. சவுக்கு மீடியா அப்போ மீ யூடியூப் வச்சுக்கிறவங்களாம் பல, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் ஜூலை மாதம் தான் யூடியூபை ஸ்டார்ட் பண்ணியிருக்காராம். ஸோ அஞ்சு லட்சத்தி சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபருக்குள்ள உங்களுக்கு இத்தனை கோடி ரூபாய்க்கு நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு மேலே வீடுகள் மட்டுமே இருக்குது. எப்படிங்க நம்ப முடியும்? யாரால அங்கே நம்ப முடியும்? யோசிச்சு பாருங்க. இதுக்கு பின்னாடி இருந்து செயல்படக்கூடிய நபர் யார்? அந்த நபர் சிக்க போவாரா அப்படின்ற கொஸ்டின் மார்க்கோட நான் அந்த வீடியோவை உங்களுக்கு நான் விட்டுறேங்க. இவரு இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி தங்க ஸ்ரீமதி அவர்களுடைய மரணத்திற்கு காசை வாங்கிக்கிட்டு அவங்க லவ் பண்ணி தான் சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்தர் பெல்ட் அடித்தவர். அதை வினோத்குமார்னு நினைக்கிறேன், வினோத்குமாரா பிரதீப்னு தெரில, யாருடைய பேரை வந்து மென்ஷன் பண்ணாங்க, மறந்துட்டு அந்த பேரில் பிரதீப் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நான் தெரியாமல் பேர் சொல்லி தப்பாக போயிடக்கூடாது இல்லையா? அவங்க வந்து ஓப்பனாக இந்த மாதிரி காசு வாங்கிட்டு தான் பேசினாருன்னு சொல்லிட்டு ஓப்பனாக அந்த டாக் கொடுத்த மாதிரி சில விஷயங்கள் ட்ரோல் செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து இன்னைக்கு ரெட்ஃபிக்ஸ் ஜெரால்டு அவர்களும் சவுக்கு சங்கர் அவர்களும் இவ்வளவு நட்பு ரீதியாக இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ எவ்வளவுக்கு டீல் பேசியிருப்பாங்க, யார் யார்கிட்ட எவ்வளவு டீல் பேசியிருப்பாங்கன்றதை யோசித்து பாருங்க. இப்போ சவுக்கு சங்கர் பேசும் பொழுது அவர் எப்படின்னா அவங்க வந்து இதுக்காக தான் போகிறாங்களா, இல்லை இல்லை அவங்க இருக்கக்கூடிய அந்த பொசிஷனை நோக்கி தான் போகிறாங்கன்னு சொல்லி யார் எடுத்து கொடுக்குறா? ரெட்ஃபிக்ஸினுடைய நிறுவனர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் அந்த விஷயத்தை எடுத்து கொடுக்குறார். அப்போது இவரும் அந்த வழக்கில் குற்றச்சாட்டப்பட்டு ஆயிடுறாரு. இப்போ இருவருக்குமான அந்த நட்பு இந்த வீடியோவில் மட்டும் இல்லை, வேற ஏதோ சம்திங்கில் பணப்புழக்கத்தில் இப்போ மிக அதிகமாக பண வருவாய் இவர்களுக்கு இரண்டு பேருக்கும் வந்திருக்கிறது இந்த மாதிரி சொல்லப்படுது. எத்தனை என்னங்க என்னங்க கோடி கணக்கில் வீடுங்க, பல கோடி ரூபாய்க்கு அதிபதியாக இருக்கிறாங்க சவுக்கு சங்கர். அதுவும் இப்போ இந்த இந்த ரெண்டு மூணு வருஷத்தில், ஒரு மூணு வருஷத்தில் எப்படிங்க நூற்றி இருபது கோடி ரூபா சேர்க்க முடியும்? அப்பேற்பட்ட யூடியூபர்ஸ்லாம் இருக்கிறாங்க, அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியல. யோசித்து பாருங்கள். திமுகவுக்கு ஆதரவாக பேசிய சவுக்கு எடப்பாடிக்கு ஆதரவாக பேசி திமுகவை எதிர்க்க ஆரம்பிக்கிறார். ஒருவேளை எடப்பாடி அவர்களுடைய கருப்பு பணம் தான் சவுக்குக்கு வெறும் வீடாக மாறி நிற்கிறதோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்கே வருதுங்க. அந்த யூடியூப் சேனலை பொறுத்தளவு இவ்வளவு வருவாய் வந்துச்சு அப்படின்னா சவுக்கு சங்கருக்காக தான் இருக்கும், மேபி அவர் சொல்கிற மாதிரி எடுத்துக்கிட்டா. ஆனால் இவர் முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகவும் ஆதரவாக நெருக்கமாக பேசியவர் தான் இந்த சவுக்கு சங்கர். இது மட்டும் இல்லை, தூத்துக்குடியில் பதிமூணு பேர் சு துப்பாக்கி சூடால் அந்த அணு உலையை எதிர்த்து போராடி சுட்டு இறந்தாங்க இல்லையா, அதற்குமே ஒரு காசை வாங்கிட்டு மாற்றி பேசினவர் தான் இவர். பேர்பட்ட ஆள் தான் இந்த சவுக்கு சங்கர். இன்னும் மணல் மாஃபியா கூட தொடர்பு இருக்குன்றாங்க, இன்னும் என்னென்னமோ சொல்கிறாங்க. அத்தனைக்கும் வரக்கூடிய நாட்களில் வெளிவரப்போகிறது, பகிரங்கமாக சவுக்கு சங்கர் மாட்டப் போகிறார் அப்படின்ற ஒரு செய்தியும் இங்கே வந்திருக்கிறது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இங்கே சவுக்கு சங்கரும் ரெட்ஃபிக்ஸ் நிறுவனர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களும் சிக்கியிருக்கிறாங்க. ஸோ இவர்களுடைய இந்த பல கோடி ரூபா சொத்து எப்படி வந்தது, யார் கொடுத்துருப்பா, ஒருவேளை கருப்பு பணம் வெள்ளையாக மாற்றப்பட்டதா, தன்னுடைய தோழிக்கு நெருக்கமான தோழின்றாங்க, அது எந்த மாதிரி நெருக்கம்ன்ற நமக்கு தேவையில்லாத பர்சனல் லைஃப். ஆனால் தன்னுடைய தோழிக்கு பத்து கோடி ரூபாய்க்கு வீடு, அதாவது ஜூலை மாதம் முதல் வாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மூணாம் தேதி அந்த வீடு வாங்குறாங்க அப்படின்னா அடுத்த தேதிகள்லேயே அவருடைய ஆஃபீஸும் டி நகரில் ஓப்பன் செய்யப்படுகிறது. ஏது பணம், எங்கேருந்து வந்தது பணம்? எண்பது லட்ச ரூபாய்க்கு இனோவா கார் வாங்கினாலும் பெரிய சர்ச்சையானுச்சு. அதே சவுக்கு சங்கர் இத்தனை கோடிக்கும் அதிபதியாக இருந்த, கோடிகளில் புரண்ட கோடி மன்னன் சவுக்கு சங்கர். கஞ்சா சவுக்குன்றதை தாண்டி கோடிகளில் வந்திருக்கிறாப்புல அத்தனை சொத்துக்களும் இன்னைக்கு முடக்கணும் அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி அவர்கள் இன்னைக்கு புகார் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வழக்கு வழக்கினுடைய தன்மை எதை நோக்கி போக போகிறது, சவுக்கினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக போகிறதா, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய கேள்விக்குறியாக போகிறதா அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சரினுடைய தனிப்பிரிவின் கீழ் அவருடைய மனைவி வந்து அவர்களை கருணையின் அடிப்படையில் விடுதலை செய்யுன்னு சொல்லி புகார் ஒன்றை கொடுத்துருக்குறாங்க. மேபி என்ன நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு என்னங்க தோணுது, ஒரு யூடியூபர்கிட்ட ஏது இவ்வளவு பணம், ஏது இவ்வளவு கோடி, இத்தனை வீடுகள், ஒரு ஆள் தூங்குவதுக்கு எதுக்கு இத்தனை கோடி, பாரு தியேட்டர் இருக்கக்கூடிய வீடுகள், பல கோடிகள் புரண்ட வீடுகள், பிஎம்டபிள்யூ சொகுசு கார்கள் எப்படி வந்திருக்கும்? யாரோட கருப்பு பணமாக இருக்கும்? ஆனால் சிலரும் சொல்கிறாங்க எடப்பாடியோடதாக இருக்கலாம் அப்படின்றது, கருப்பு பணமாக இருக்கலாம் அப்படின்றது சொல்லப்படுது. ஏன்னா அவருமே பல கோடிக்கு அதிபதி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ சிக்கப்போவது யார், கருப்பு பணம் யாருடையது அப்படின்றத பற்றி அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.